மூன்று நம்பிக்கை பலமானது. யார் அல்லாஹ்வை அதிகம் தேடுகிறாரோ, அல்லாஹ்வை அறிந்து கொள்ள நினைக்கிறாரோ அவன் அறிஞனாவான். யார் இறை தூதரை அறிந்து கொள்ள நினைக்கிறாரோ அவன் வாழ்க்கை ஸ்டைல் மாறும். யார் ஆகிரத்தை நம்புகிறாரோ அவருடைய செயல்பாடுகள் வேகம் எடுக்கும். மௌத்தையும் ஆகிரத்தையும் நம்பக்கூடிய செயல்பாடுகள் வேகம் எடுக்கும். தொழுதோம், சாப்பிட்டோம், உண்டோம், மயங்கினோம் என்று போலியாக நானும் கல்வி கற்றேன் என்று திருக்குரானை வாசித்து கண்களை ஒத்திக்கொண்டு வாழ்கிற வாழ்க்கை இஸ்லாம் சொல்லவில்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஏமாந்து போக வேண்டாம். ஆகவேதான் சொல்ல, சைத்தான் நம்மளை வலையை பின்னி வைத்திருக்கிறான். நீ தொழுகிறாயா, உன்னை விட சிறந்த தொழுகையாளி இல்லை என்று நமக்கு போதிப்பான். உன்னை மாதிரி முன்பின் நோன்பு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன சுன்னத்தான நோன்புகள்லாம் வைக்கிட்டியா, you are perfect என்று சொல்லி உன்னை அடக்கி போட்டு விடுவான். அடுத்த காரியத்தை நோக்கி நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கும் எங்களுக்கான சொர்க்கம் வெறும் பள்ளிவாசல் மட்டுமல்ல, இந்த பூமி எங்கும் பரவி கிடக்கு. சொர்க்கத்தின் வாசல் பூமி எங்கும் பரவி கிடக்கு. இந்த உம்மத்துக்கான மகத்தான கடமை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் அல்லாஹ்வுடையார்களே, நன்மை ஏவி தீமையை தடுப்பதுதான் ஒவ்வொரு மூமினுக்கும் கடமை. ஒவ்வொரு மூமினான ஆணும் பெண்ணும் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அக்கீமுஸ்ஸலா தொழுகையில் நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தும் கொடுப்பார்கள், நன்மை ஏவி தீமையை தடுப்பார்கள் எல்லாம் மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் விதியாக்கி வைத்திருக்கிறான். எங்க ஆணுக்கே அவர்கள் மூமினான நன்மை ஏவி தீமையை என்னும் தெரியாது, அவனுக்கு நேரம் ஒதுக்கவும் முடியாது. அப்பா உலகத்தை அவன் சுமக்கிறான் பாரு, சண்டாளர்களா உலகத்தை அப்படி சுமக்கான். உலகம் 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 செத்துருவான் நோகாம அப்படிக்கான். அது கூட வீட்டு வேலை செய்து கூட கொஞ்சம் வேற வந்துடக்கூடாது, இவ்வளவு மோசமாயிட்டான். இவனை போய் தீன் இஸ்லாத்துக்கு பாடுபட வா என்று கூப்பிட்டால் தலையில் அடித்துக் கொண்டு அழுவை எதுவும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. உலகம் எங்க போகுது, தீன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு என் இதயத்தின் நிலை, என் ஈமானுடைய நிலை என்ன, ஈமான் என்றால் என்ன? தொழுது விட்டு கஞ்சி குடித்து சோறு தின்னுட்டு படுப்பதா, ஐந்து வேளை தொழுகை இரவு தொழுகை தொழுது படுப்பது என்று கண்மூடித்தனமாக நினைப்பது இஸ்லாம் நினைத்துக்கிட்டீங்களா? எந்த மடையன் சொல்லி கொடுத்தான் இந்த வாழ்க்கையை? ஆடு மாடுகளும் கோழிகளும் வாழும், பறவைகள் வாழும் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு அதற்கும் உன்னை விட அதிகமா தக்குவா இருக்கு. நம்ம தக்குவாவோட ஓட்டை இருக்கு. அவர்கள் அல்லாஹ் சொல்றான், தவக்கல் வைத்தால் பறவைகளை போல் தவக்கல் அல்லாஹ் சொல்லி காட்டான். நம்ம தவக்கத்துல ஓட்டை இருக்கு. நம்மளோட உழைப்பை நம்புறோம், அல்லாஹ்வை நம்ப மாட்டோம். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் போடும். ஒருத்தர் சொன்னாரு, துவாக்கு சொன்னாரு, ஏய் அல்லாட்ட துவா தானே கேட்க. எப்போ ஒருத்தர் சொல்றாரு, அல்லாஹ் உங்களை செல்வந்தன் ஆக்குவானாங்க, உங்கள்கிட்ட வந்து நேராக சொல்லிட்டார், அல்லாஹ் உங்களுக்கு நிறைய செல்வந்தன் ஆக்குவாங்க. இப்போ நீங்க இதை எப்படி சொல்லணும், பதில் சொல்லணும், சொல்லுங்க, யாரா சொல்லுங்க. மக்கள் எப்படிதான் பதில் சொல்றாங்க? சிம்பிளா ஒருத்தவரையே சொல்லணும், எல்லாம் சொல்லணும்ல. இல்லை துவா தான் செஞ்சிட்டாரே. ஆமே. வேற என்ன சொல்றாங்க மக்கள் இன்னொரு வழியில? இல்ல வேற ஒரே வரியை சொல்லுவாங்க. அப்படி சொல்லுவாங்க. எப்படி சொல்றாங்க? வந்துட்டா இன்ஷா அல்லாஹ் தவக்கல் அவுட்டு.
இன்ஷா அல்லாஹ் தவக்கல் அவுட்டு, ஆமீன் தான் கரெக்ட். இறை நம்பிக்கை அல்லாஹ் சொல்ல ஆமான் அவன் நான் ஆகுவான்பா அப்படி அல்லாஹ் சொல்லல. தவக்கல் எப்படி வைக்கணும்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் என் பாதுகாவலன். சொல்ற இடம் எது? நாளைக்கு தூக்கி போடுறதுக்கு இல்ல, நெருப்புல ஆட்டும் போது ராட்சச நெருப்பு பிளம்பை காமிக்கிறான். அந்த நெருப்பு குண்டத்தை ஆட்டும் போது சொன்னார்கள், ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் என் பொறுப்பாளன் பாதுகாவலன் சொன்னார்கள். அப்ப என்னது தவக்கல்? அதுதான். அல்லாஹ் நான் என்னைய காப்பாத்துவான்னு சொல்லல. அப்ப அல்லாஹ் சொன்னான், கூனிய நாரு பர்தம் சலாம் அலா இப்ராஹிம். அல்லாஹ் சொன்னான், நெருப்பை நீ குளிர்ந்தவருக்கு சலாமத்தாக மாறி நல்லா நினைச்சான். நோ செகண்ட்ல உத்தரவு போட்டான். எதுக்கு சொல்றேன்னு தெரியுதா மக்களே? நமது நம்பிக்கையில ஓட்டம் நிறைய இருக்கு. நம்ம நம்பிக்கையில நிறைய ஓட்டம் இருக்கு. திருப்பி சொல்லுகிறேன், எந்த ஹதீஸையும் படிச்சுட்டு சொர்க்கம் எளிதாக செல்லலாம் என்று தப்பா விளங்கிட்டேங்க, சைத்தான் உங்களை தோற்கடிச்சிட்டான். எழுதி வச்சுக்கிடுங்க, எழுதி வச்சுக்கிடுங்க. இதுல ஷார்ட்கட் அடிச்சு தீனுல் இஸ்லாம் முழுமையாகி யுத்தங்கள், பிரளங்கள், உயிர் தியாகங்கள் எல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் மீண்டும் வந்து இறங்கு ஏழைகளுக்கு உணவளிங்கள் சொர்க்கம் போய் விடலாம் என்றோ நீங்க பைபாஸ்லாம் அடிக்கக்கூடாது. இஸ்லாம் என்பது ஈமானுக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் உண்டு. அல்லாஹ் குர்ஆன் தான் சொல்றதான் உண்மை. குர்ஆன்ல தெளிவா சொன்னா நீங்கள் எளிதாக சொர்க்கம் செல்லலாம் என்று எண்ணுகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்டான். நீ சொர்க்கம் லேசா போயிடலாம் என்று கருதுகிறீர்களா என்றால் ஐயோ பதறிப்பு, ஐயோ ஏய் உனக்கு வீட்டை எடுத்து மூடிடும்டா என்று நோட்டீஸ் போட்டான்னு வச்சுக்க போலீஸ், அதை தப்பிக்க வழி தேடுவேன். எப்படிலாம் உள்ள போகலாம், ஏய் கேட்டு போலீஸ் கேட்டை பூட்டிட்டானா என்னடா செய்யறது, வீட்டுக்குள்ள போக முடியாதுங்கானே சீல் வச்சுட்டா தேடுவோம்ல. அப்ப அல்லாஹ் சொன்னான் எளிதாக சொர்க்கம் செல்ல முடியாதுன்னு சொன்னான். அப்ப கஷ்டம் பண்ணி விளங்குது. அது என்னெல்லாம் வழின்னு தேடணும்ல, தேடணும்ல. சுபஹானல்லாஹ் 33 தடவை சொல்லுங்க. எப்பா சுபஹானல்லாஹ் சொன்னா அல்லாஹ் நன்மையை தருவான். எங்க சொர்க்கத்துல போனாங்க தர்ஜா அங்க உயரும், ஞாபகத்துல வச்சுக்கணும். சொர்க்கத்தில் வீடு கட்டப்படும், சொர்க்கம் போனாதானப்பா கட்டப்படும். எப்ப சொர்க்கத்துல போனாதானே உங்களுக்கு இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க முதல்ல. சுபஹானல்லாஹ் சொன்னதுனாலே சொர்க்கம் போயிடலாம் என்று சொன்னா எல்லாரும் சுபஹானல்லாஹ் காலையில அடி பறத்திடுவோம், அடிச்சு மைக் போட்டு சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் அடி வீடு ஃபுல்லா சுபஹானல்லாஹ் அடி தள்ளுங்க, முஸ்லீம்லாம் படுத்துக்கிடுங்க, எல்லாம் எல்லாம் படுத்துக்கிடுங்க. கோமாளித்தனமாக நம்பாதீங்க. இஸ்லாம் குர்ஆன் தெளிவா பேசுது. எவனா ஆர்கியூமெண்ட் வந்து சொர்க்கம் செல்வது எளிது அல்லாஹ் குர்ஆன் எங்கப்பா சொல்லியிருக்கான்? எங்க சொல்லியிருக்கான்? யாருக்கு சொன்னா? உங்களுக்கு யாரை பார்த்து சொன்னா தெரியுமா அந்த வார்த்தையை? நபியே. யாரை பார்த்து கேட்டா? நபியே நீங்கள் எளிதாக சொர்க்கம் செல்லலாம் என்று எண்ணுகிறீர்களா? என்ன அவ்வளவு லேசுன்னு நினைச்சிட்டீங்களா? நபியும் அவரோடு சேர்ந்து நம்ம ஆட்டி படைத்தோம் சொன்னான். ஆட்டி படைச்சிட்டோம், அவர்கள் அல்லாஹுடைய உதவிக்காக இயங்க வைத்தோம் என்று அல்லாஹ் சொன்னான். சொன்னானா? இப்ப எப்படி நீங்க நம்புறீங்க சொர்க்கம் லேசா போயிடலாம்னு? என்ன செஞ்சிட்டோம்னு அப்படி சொர்க்கம் என்ன அவ்வளவு லேசுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? கற்பனை பண்றீங்களா? எந்த ஆட்சா முட்டா போய் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் சொன்னேன். உங்களை ஏமாத்துறான், உங்களை ஏமாத்துறான். தீன் பாதையில சிந்துகிற வேர்வை, இறைவனுக்காக சிந்துகிற கண்ணீர், அல்லாஹ் பாதையில சிந்துகிற ரத்தம், இந்தவெல்லாம் நெருப்பு நரகத்தின் புகையை விட தாண்டி என்ன செய்யும்? தடுக்கும்.
நரகத்தினுடைய புகையை விட்டு தடுக்கக்கூடிய காரியம். நல்லா தெரிஞ்சுதா? தன் குதிரை போடுகிற சாணம் உள்பட, இறை பாதையிலே பயணிக்கிற குதிரை போடுகிற சாணம் உள்பட அது சதக்காவாக மாறும் என்றால் எல்லாம் ஒரு முஸ்லீம் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய ஒரு மரத்தை உதாரணமா சொல்லலையா? ஓ முஸ்லீம் சமுதாயமே ஒரு மரத்தை உதாரணமாக சொல்லவில்லையா? முஸ்லீம் சமுதாயமே ஒரு மரத்தை உதாரணமாக சொல்லவில்லையா? அறிவுடைய சிந்திக்க வேண்டாமா? ஒரு மூமின் எப்படி இருக்கணும்? பேரித்தம் மரத்தை போன்று அதுல வேர்ல இருந்து டாப் இலையில இருந்து காயும் பழமும் சுவையா இருக்கும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் விளக்கம் சொல்லிட்டாங்க. டேய், ஒரு மரம் சாயும் போது அவருடைய வேரும் தண்டும் இலையும் குலையும் எல்லாம் மனிதனுக்கு பயன்பட வேண்டும். அப்படித்தான் முஸ்லீம் வாழ வேண்டும் என்றால் ஏன் சிந்திக்க மறுக்கிறோம் நாம்? டோட்டல் சாக்ரிஃபைஸ் பண்ணு நல்லா சொல்லலாம். எனது கூலி பயங்கரமானது. 100 ரூபாய்க்கு ஒருத்தன் காலையில இருந்து மண்ணு கட்டுனான். ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா இவர்கிட்ட கேட்டேங்க பாரு, என்ன காலை 8 மணிக்கு போனா நைட்டு 12 மணிக்கு சாவடிக்காம வழி கிடையாது. மக்களே, அழிந்து போகக்கூடிய செல்வத்திற்காக நீங்கள் நெடுநேரம் உழைக்கிறீர்கள். அழியாத செல்வம் சொர்க்கம் என்றால் அதற்காக உங்கள் உழைப்பு என்ன?